இது யாக்கோபின் மகள் தீனா பற்றிய வேதாகமக் கதை. யாக்கோபுக்கு லேயா மூலம் பிறந்த ஒரே பெண் குழந்தை தீனா. தீனா சேகேம் நகரை பார்க்கச் சென்றாள். ஒரு நாள் தீனா அருகிலிருந்த கனானியர்களின் நகரான சேகேமுக்கு அங்கிருந்த பெண்களை பார்க்கச் சென்றாள். அந்த நேரத்தில் அந்நகரின் பிரபுவான ஹமோரின் மகன் சேகேம் தீனாவை பார்த்தான். சேகேம் தீனாவை துன்புறுத்தினான். சேகேம் தீனாவை விரும்பி அவளை பலவந்தமாக துன்புறுத்தினான். பின்னர் அவளை உண்மையாக நேசிக்கத் தொடங்கி அவளை திருமணம் செய்ய விரும்பினான். அவன் தந்தை ஹமோரிடம் சொல்லி, இந்த பெண்ணை என் மனைவியாகக் கொண்டு வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். ஹமோர் யாக்கோபிடம் திருமண கோரிக்கை வைத்தார். ஹமோர் யாக்கோபிடம் வந்து, உங்கள் மகளை என் மகனுக்குக் கொடுங்கள். நாங்க உங்களோடு குடியிருந்து உறவாடுவோம். நீங்கள் எங்கள் தேசத்தில் வாழுங்கள் என்று திருமண நிபந்தனையை முன்வைத்தார். ஆனால் இதுபற்றி யாக்கோபின் மகன்கள் மிக கொந்தளித்தனர். ஏனெனில் இது அவர்கள் குடும்பத்திற்கு ஒரு அவமானம். தீனாவின் சகோதரர்கள் ஒரு நிபந்தனை வைத்தனர். சிமியோன், லேவி மற்றும் பிற சகோதரர்கள், உங்கள் மக்கள் அனைவரும் பரிசுத்த சடங்கு சுன்னத்தம் செய்து கொண்டால் தீனாவை உங்கள் மகனுக்கு கொடுக்கலாம் என்று சொன்னார்கள். அவர்கள் இதை உண்மையாகச் சொல்லவில்லை. கோபத்தை ஒடுக்க உள்வாசலில் ஒரு திட்டம் வைத்திருந்தனர். சேகேமின் மக்கள் அனைவரும் சுன்னத்தம் செய்து கொண்டனர். சேகேமும் அவன் தந்தை ஹமோரும் நகர மக்களையும் உடன்படச் செய்தனர். அனைவரும் சுன்னத்தம் செய்து காயத்தால் பலவீனமாயிருந்தனர். சிமியோனும் லேவியும் பழிவாங்கினர். மூன்றாவது நாளில் அவர்கள் பலவீனமாக இருந்தபோது தீனாவின் சொந்த சகோதரர்கள் சிமியோனும் லேவியும் பட்டயத்தை எடுத்துக்கொண்டு நகரத்துக்கு சென்று அனைத்து ஆண்களையும் கொன்றனர். சேகேம் மற்றும் ஹமோரை வடித்துவிட்டனர். தீனாவை சேகேமின் வீட்டிலிருந்து மீட்டுக் கொண்டு வந்தனர். யாக்கோபுக்கு பெரிய கவலை. யாக்கோபு தனது மகன்களிடம், நீங்கள் இப்படிச் செய்ததால் இந்த தேச மக்கள் என்னை தாக்கலாம். நாம் சிறியவர்கள், அவர்கள் என்னைச் சூழ்ந்து அழித்துவிடலாம் என்று கவலைப்பட்டார். அது கேட்ட பின்பு அவர்கள், எங்கள் சகோதரியை அவர் ஒரு வேசியைப் போல் நடத்தலாமா என்று பதிலளித்தனர். இந்தக் கதையிலிருந்து கற்றுக்கொள்ளும் பாடங்கள். நீதியை அழிக்காமல் தேவன் இறுதியில் தாமே நியாயம் செய்கிறார். கோபத்தில் எடுக்கும் முடிவுகள் பெரிய பிரச்சினையை உருவாக்கும். பெண்களை மதிக்கும் மனம் தேவனுடைய மனம். தீனாவின் அனுபவம் குடும்பத்தையும் ஒரு தேசத்தையும் பாதித்தது.